ஒரு ஆற்றின் கரையில் பெரிய மாதுளை மரத்தில் ஒரு நல்ல மனசுக்கார குரங்கு வாழ்ந்து கொண்டிருந்தது. அந்த மரத்தில் வந்த இனிப்பான பழங்களை அது தனக்கு மட்டும் இல்லாமல் பிறருக்கும் பகிர்ந்து கொடுத்தது. ஒரு நாள் அங்கே ஒரு முதலை நீந்தி வந்தது. குரங்கு அதை பார்த்தவுடன் பழங்களை வீசி தந்தது. இருவரும் நல்ல நண்பர்களாக ஆனார்கள். ஆனால் வீட்டுக்கு போன முதலையிடம் மனைவி முதலை, குரங்கு இனிப்பு பழம் சாப்பிடுறான், அதன் இதயம் ரொம்ப சுவையாக இருக்கும், அதை எனக்கு கொண்டு வா என கேட்டதும், இதை கேட்ட முதலை நண்பனை எப்படி கொல்வது என்று தயங்கியது. மனைவியின் கட்டளை பேச்சை கேட்டு அடுத்த நாள் முதலை குரங்கிடம் என் வீட்டுக்கு வா என்று சொல்லி அதை பின்னால் ஏற்றி ஆற்றின் நடுவே சென்றபோது உண்மையை சொன்னது. குரங்கு அதிர்ச்சியடைந்தாலும் புத்திசாலித்தனமாக, அப்போ என் இதயம் மரத்தில் தொங்குது, நான் எடுத்துக்கொண்டு வரலையே என்று சொன்னது. முதலை நம்பி அதை திரும்ப மரத்தருகி கொண்டு வந்தது. குரங்கு உடனே மரத்துக்கு பாய்ந்து ஏறி, முட்டாள், இதயத்தை வெளியே வைப்பாரா என்று சொன்னது. முதலை வெட்கப்பட்டு அமைதியாக நீந்தி சென்றது. இந்த கதையின் நீதி: புத்திசாலித்தனம் எந்த ஆபத்திலும் நம்மை காப்பாற்றும். பொய்யான நட்பு ஆபத்துக்கு வழிவகுக்கும்.
இந்த கதை பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.